வணக்கம். இந்தியாவின் தேசிய ஊடகங்களில் ஒன்றான ஹிந்துஸ்தான் டைம்ஸ் உள்ளிட்ட பத்திரிகைகள் இப்போது ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டுள்ளன. அதாவது சில செயற்கைக்கோள் படங்கள் இப்போது வெளியாகியுள்ளன. பாகிஸ்தானின் கிரானா மலைகள் பற்றி அனைவருக்குமே தெரியும். கிரானா மலைகள் என்பது அவர்களின் அணு ஆயுதங்கள் சேமிக்கப்படும் முக்கியமான மையங்களில் ஒன்றாக உள்ளது. அதுபோன்ற பல மையங்கள் பாகிஸ்தானில் இருக்கக்கூடும். அந்த கிரானா மலைகளில் india தாக்குதல் நடத்தியதை உறுதிப்படுத்தும் சில செயற்கைக்கோள் படங்கள் இப்போது வெளியாகியுள்ளன. கேள்விப்படுவதன் அடிப்படையில் கிரானா மலைகளில் அவர்களின் அணு ஆயுதங்கள் சேமிக்கப்பட்டுள்ள நுழைவாயிலிலேயே india தாக்குதல் நடத்தியிருப்பதாக தெரிகிறது. அது ஒரு எச்சரிக்கை என்று சொல்லலாம். அதாவது இந்தியாவிடம் அதிகம் வாலாட்டினால், அணு ஆயுதம் என்று கூவிக்கொண்டே இருந்தால், நீங்கள் எங்கெல்லாம் ஆயுதங்களை சேமித்து வைத்திருக்கிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியும், அங்கெல்லாம் இந்தியாவால் தாக்குதல் நடத்தவும் முடியும் என்பதுதான் அதன் அர்த்தமாகும். இந்த நிலையில் india நிச்சயம் ஒரு தாக்குதலை நடத்தியுள்ளது என்று புரிந்து கொள்ள முடிகிறது. சுயாதீனமான ஒரு ஆய்வில் இப்போது இந்த தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கான ஆதாரங்களாக செயற்கைக்கோள் படங்கள் உள்ளன. அவை நமது ஊடகங்களில் வெளியாகியும் உள்ளன. செயற்கைக்கோள் படங்களில் தெளிவாக அதை காண முடிகிறது. அதோடு india பாகிஸ்தானின் சர்கோதா விமான தளத்தில் நடத்திய தாக்குதலை பற்றி செயற்கைக்கோள் படங்களும் இப்போது வெளியாகியுள்ளன. எப்படியோ அது மிக முக்கியமான ஒரு தகவலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் india முன்பு கிரானா மலைகளில் தாக்குதல் நடத்தவில்லை என்று அதிகாரப்பூர்வமாக கூறியுள்ளது. இந்திய விமானப்படையின் பிரதிநிதி பத்திரிகையாளர் சந்திப்பில், ஓ கிரானா மலையா, அங்கு அணு ஆயுதங்கள் இருந்ததா, நாங்கள் அறிந்திருக்கவில்லை, அங்கு தாக்குதல் நடத்தியதாக நான் நேற்றைய பிரீஃபிங்கில் கூட குறிப்பிடவில்லை என்று கூறியிருந்தார். அது ஒரு வினோதமான பதில் என்றுதான் சொல்ல வேண்டும். நமது விமானப்படை அதிகாரியின் அந்த பதிலை ஆழமாக ஆராய்ந்தால் அதன் உள்ளே ஒரு நையாண்டி நகைச்சுவை மறைந்திருப்பதை காண முடியும். அந்த நிகழ்வு அனைவருக்கும் நினைவிருக்க வாய்ப்புள்ளது. என்னவானாலும் கிரானா மலைகளில் தாக்குதல் நடந்தது என்பது இப்போது ஒரு ஆய்வின் மூலமே உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. செயற்கைக்கோள் படங்களை வைத்து நடத்தப்பட்ட ஆய்வில் அது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் india அதை எங்கும் ஒப்புக்கொள்ளவில்லை. அதோடு india பாகிஸ்தானின் விமான தளங்களில் நடத்திய தாக்குதல்களால் இப்போதும் அவற்றின் விமான தளங்கள் முழுமையாக செயல்பாட்டிற்கு தயாராகவில்லை. பாகிஸ்தானின் 11 விமான தளங்கள் அவ்வாறு பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளன. அவை மீண்டும் பழைய நிலைக்கு வர இன்னும் நீண்ட நாட்கள் ஆகக்கூடும். ஏனென்றால் சில விமான தளங்களின் ஓடுபாதைகள் பெரிய அளவில் சேதமடைந்துள்ளன. அந்த செயற்கைக்கோள் படங்களில் சிறிய ஒரு புள்ளியாக தெரிந்தாலும் ஓடுபாதைகள் மீண்டும் பயன்பாட்டிற்கு வர முடியாத அளவுக்கு சேதமடைந்துள்ளன. அதேபோல் அவர்களின் கட்டுப்பாட்டு மையங்கள் அனைத்துமே சேதமடைந்துள்ளன. எனவே அந்த தாக்குதலில் பாகிஸ்தான் பெரிய சேதங்களை சந்தித்துள்ளது என்பது மீண்டும் உறுதிப்படுத்தப்படுகிறது. அதனால்தான் பாகிஸ்தான் திடீரென போர் நிறுத்தத்திற்கு வந்திருக்கலாம், அமெரிக்காவிடம் உதவி கேட்டிருக்கலாம். இரண்டு விஷயங்கள் இதனுடன் நடந்துள்ளன.
ஒன்று, அந்த தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானின் அசிம் முனீர் ட்ரம்பை சந்தித்துள்ளார். இரண்டு, பாகிஸ்தான் விமானப்படையின் தலைவர் அமெரிக்காவில் ட்ரம்ப் உள்ளிட்ட அமெரிக்க விமானப்படை அதிகாரிகளையும் சந்தித்துள்ளார். பாகிஸ்தான் ராணுவத்தை ஒரு வகையில் அமெரிக்கா கட்டுப்படுத்துகிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். நாம் எப்போதும் சொல்வது போல் பாகிஸ்தானின் புவியியல் நிலை அவர்களுக்கு ஒரு வரமும் சாபமுமாகும். வரம் எனும்போது ஒரு பக்கம் ஈரான், ஒரு பக்கம் சீனா, ஒரு பக்கம் india, ஒரு புறம் ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தானின் மூலம் ரஷ்யா நேரடியாக சீனா, india, ஈரான் அவர்கள் அனைவரையும் அமெரிக்கா பாகிஸ்தான் என்ற ஒரே நாட்டை பயன்படுத்தி கண்காணிக்க முடியும். பாகிஸ்தானும் எதற்கும் தயாராக உள்ள ஒரு நாடுதான். அமெரிக்கா எந்த ஒப்பந்தத்தை முன்வைத்தாலும் பாகிஸ்தான் ஏற்றுக்கொள்ளும். பாகிஸ்தானுக்கு பணம் கிடைத்தால் போதும். அவர்களின் எந்த விமான தளத்தை வேண்டுமானாலும் அமெரிக்காவிடம் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் பக்கிகள். அதோடு அணு ஆயுதங்கள் கூட பாகிஸ்தானுடையது அல்ல, அமெரிக்காவினுடையது என்ற குற்றச்சாட்டுகளும் உள்ளது தெரிந்த விஷயம்தான். அவற்றில் உண்மை இருக்கக்கூடும் நிச்சயம். கிரானா மலைகளில் தாக்குதல் நடந்ததால் தான் அமெரிக்கா உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு பாகிஸ்தானை வற்புறுத்தி இருக்கும். பாகிஸ்தானின் உயர் ராணுவ தலைமை தொடர்ந்து அமெரிக்காவுடன் தொடர்பில் இருக்கிறது. அவற்றை மீண்டும் கட்டியெழுப்ப அமெரிக்காவின் உதவி நிச்சயம் தேவைப்படும் பாகிஸ்தானுக்கு. எப்படியோ அமெரிக்காவிற்கு அதில் பெரிய பங்களிப்பு உள்ளதென்பதை மறுக்க முடியாது. அமெரிக்காவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மிகுந்த ரகசியமான உறவுகள் உள்ளன. கிரானா மலைகளில் ஒரு தாக்குதல் நடந்தது என்பது ஏறக்குறைய இப்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. india அதிகாரப்பூர்வமாக அதை சொல்லாததால் india நடத்தியதா என்பதை நாம் சொல்ல முடியாது. எப்படியோ பாகிஸ்தானை நடுங்க வைத்த ஒரு தாக்குதல் அது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜெய்ஹிந்த்.